Good morning. After election KARAGHOPIN வாய்ஸ்லேருந்துட்டு ஈரோடு செல்வம். ஒரு வழியாக தேர்தல் வந்துட்டு முடிஞ்சிடுச்சு. கணிப்புப்படி வந்துட்டு ஒரு இன்சஃபிஷியன்ட் கவர்மெண்ட்டு தான் கோயிங் டு பி ஃபார்ம். ஏன்னா ஒரு போதிய நிதி கிடைக்கல, மெஜாரிட்டி கிடைக்கல கவர்மெண்ட்டுக்கு. இந்த பக்கம் கிடைக்கல, அந்த பக்கம் கிடைக்கல. அந்த இழுபறின்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு வீடியோவில். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். இந்த தடவை hundred and one percent majority இல்லாத கவர்மெண்ட், மெஜாரிட்டி யாருக்கும் கிடைக்காம தான் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துட்டு மெஜாரிட்டி இல்லாமல் தான் மிஸ்டர் மோடி போயிட்டு போயிட்டு க கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண போகிறாரு. ஆனால் இந்தியா இந்தியா கூட்டணிக்கும் ஒரு சரியான நல்ல தீர்ப்பு தான், நல்ல வளர்ச்சி தான் இருக்குது. மோடியினுடைய ம இந்த சாரி ராகுல் காந்தியினுடைய கடின உழைப்பு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுத்துருக்குது. ராஜஸ்தானில் ஓரளவுக்கு நல்ல மெஜா ஓரளவுக்கு லீடாக வந்திருக்காங்க. மகாராஷ்டிராவில் வந்திருக்காங்க. அடுத்தது வந்து உத்தரப்பிரதேசத்தில் எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்களுக்கு சீட்டு வந்திருக்குது. ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்துட்டாங்க அங்கே பிஜேபி விட. அதனால் இது வந்து இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலை கொடுத்துருக்குது. மோடிக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சர்க்கிள் தான். அவருக்கு நீ சர்க்கிள் வந்தால் என்ன சர்க்க, அவர் என்ன சர்க்கஸ் தானே ஆடிக்கிட்டு இருக்காரு. அதனால் இப்போ இருக்கிற ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி இதுலேயும் ஒரு சர்க்கஸ் ஆடலான்னு பார்க்குறாரு. பார்க்கலாம், இது வந்துட்டு எந்த அளவுக்கு அவரால் வந்துட்டு இந்த கவர்மெண்ட்டை இழுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறது வந்துட்டு மிகப்பெரிய டவுட்டு. இப்போ வந்துட்டு என்னென்னா இவர் நடத்திடுவார், கொண்டுட்டு போயிடுவாருங்கிற மாதிரி தான் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பிம்பம் தெரியுது. ஆனால் ரொம்ப கஷ்டம். சரி, அதை பேசுறதுக்கு முன்னாடி ஏன் கர்நாடகாவில் வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஜொலிக்க முடியல? கர்நாடகாவில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது சீட்டு வந்திருந்தாங்கன்னா ரொம்ப அருமையாக அற்புதமாக இருந்திருக்கு. அதில் வந்துட்டு அங்கே கோட்டை விட்டுட்டாங்க. அது கவர்மெண்ட் வந்துட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தான் இப்போ நடந்துக்கிட்டு வருது. நல்ல திட்டங்கள்லாம் நல்லா கொண்டுட்டு வந்து நல்ல எந்த விதமான ஆன்டி இன்கம்பன்சி இல்லை கர்நாடகாவில். இருந்தாலும் வந்துட்டு காங்கிரஸ் வராதுக்கு வந்துட்டு என்ன காரணம் அப்படின்னாக்க, இப்போ காங்கிரஸில் ஆட்சியில் இருக்கிற சித்தராமையாவுடைய ஆட்சியில் இருக்கிற டிகேஎஸ் அண்டு சித்தராமையாவுடைய அலையன்ஸ் வந்துட்டு எப்படி இருக்குதுன்னா, அங்கே ஒரு பெரிய தாங்கள் ஒரு அரசர்கள் மாதிரி நினச்சிக்கிறாங்க. மோடி பார்த்து பார்த்து இந்த ஹேபிட் வந்துதா என்னன்னு தெரியல. இவங்களுடைய நிதில வந்துட்டு ஒரு நடவடிக்கை மேலே வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த தோல்விக்கு காரணம் வந்துட்டு அங்கே இருக்கிற காங்கிரஸ் லீடர்ஸுங்களுடைய, லீடர்ஸ்னால் முக்கியமான லீடர்ஸுங்களுடைய ஒரு அவங்களுடைய பொறுப்பற்ற தன்மையினால தான் வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு அங்கே தோத்துடுச்சு. இவங்க கொஞ்சம் நல்ல விதமாக கொஞ்சம் நல்ல விதமாக மக்கள்கிட்ட அணுகுமுறை, அந்த வரக்கூடிய அவங்க பப்ளிக்கில் வந்துட்டு வரக்கூடிய இதெல்லாம் வந்துட்டு தோரணைகள் இல்லாமல் ஒரு சாதாரணமானவன ஒரு எளிய வகையில் எப்படி தோற்று போகும்போது எப்படி வந்துட்டு ரொம்ப சிம்பிள் சிட்டியாக போயிட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டாங்களோ அந்த முறை கை கையாண்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக கர்நாடகாவில் வந்துட்டு ஒரு நல்ல ஓட்டு சதவீதத்தை வாங்கியிருக்க முடியும். அதுக்கு காரணம் வந்துட்டு டிகேஎஸ் அண்டு சித்தராமையா தான் அதுக்கு முழு காரணம் தோல்விக்கு. டிகேஎஸோட தம்பி டிகே ஷூரி வந்துட்டு அவர் ஒரு தொகுதியில் நிற்கிறாரு, பெங்களூர் புறநகரில் நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். அவரே தோத்து போயிடுறாருங்க. அவர் ஜெயிச்சிருவாருங்கிற ஒரு பெரிய மெம்மதையில் இருந்தார் யாருமே மிஸ்டர் டி கே சிவகுமார். ஆனால் வந்துட்டு அவர் எதிர்பார்த்த மாதிரி வந்துட்டு மக்கள் வந்துட்டு அவருக்கு தீர்ப்பை கொடுக்கல. இது இதெல்லாம் வந்துட்டு காங்கிரஸுக்கு வந்துட்டு மறுபடியும் ஒரு பின்னடைவு கொடுத்துருச்சு கர்நாடகாவில். ஒரிசாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தோம் பிஜி பட்நாயக்குடைய அந்த வேல்யூ வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நீடிக்கும்னு எதிர்பார்த்தோம். இவருடைய மோ மோடியினுடைய பொய் பிரச்சாரம், அங்கே வந்துட்டு தமிழ்காரன் வந்துட்டு ஆட்சிக்கு வரப்போகிறாங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு தவறான ஒரு நிதையை வந்து விஷமத்தனமான ஒரு நிதையை ஒரு காலகட்டத்தில் இந்த விஷமத்தனமான நிதையை எடுத்துட்டு போய் அது மக்கள்கிட்ட வந்துட்டு நல்லா ரீச் ஆயிடுச்சு ஒரியா மக்கள்கிட்ட. அதனால் வந்துட்டு ஒரிசாவில் வந்துட்டு காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து மே சாரி காங்கிரஸுங்கிறத விட பிஜி பட்நாயக் வந்துட்டு மிகப்பெரிய தோல்வி சந்திச்சிட்டாரு. அவருடைய கடைசி காலங்கள் தோல்வியில் முடியணும்னு இருந்திருக்குது. அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அதில் அந்த வி கே பாண்டியன்கிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நல்லா தான் ஒர்க் பண்ணாங்க. அதை வந்துட்டு ஒரு தேர்தல் யுத்தியில் வந்துட்டு பிஜேபி நல்லா கையாண்டு அங்கே வந்துட்டு பிஜி பட்நாயக்கை தோக்கடிச்சிட்டாங்க. இது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வரலாற்று தோல்வின்னு சொல்லலாம். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷ காலம் நல்ல விதமாக ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்துட்டு நல்ல திட்டங்களை கொண்டுட்டு வந்துட்டு ஒரு அரசாங்கம் இழக்குதுன்னா அதுக்கு வந்துட்டு அவர் ஒரு இனவெறி தீண்டு தூண்டி விட்டார். தமிழன் வந்துட்டு ஒருத்தன் போயிட்டு ஆட்சிக்கு வரப்போகிறான், அவனோட வாரிசாக போகிறான்னு வந்துட்டு மோடி வந்துட்டு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க, மோடி அண்ட் அமித்ஷா. அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு, பரவாயில்ல. அங்கேயே ஒரு பின்னடைவு. மத்திய பிரதேசத்துலேயும் காங்கிரஸ் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்துட்டு மத்திய பிரதேசத்துலேயும் வந்துட்டு ஒரு பெரிய வாக்கு வங்கி வாங்க முடியல. மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது. அப்புறம் வந்துட்டு டெல்லியிலையும் வந்துட்டு காங்கிரஸ் அட்லீஸ்ட் அமித்ஷா சாரி இவர் இப்போ ஜெயிலில் இருக்கக்கூடிய வந்துட்டு முதலமைச்சர் வந்துட்டு ஆம் ஆத்மி கட்சியினுடைய முதலமைச்சர் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஓட்டு வங்கி வாங்கிடுவாருன்னு பார்த்தா அங்கேயே வந்து ஒரு சரியான அடி. காங்க அங்கே வந்துட்டு ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களால இது பண்ண முடியல. பஞ்சாப்ல ஒரு நல்ல ரிசல்ட் வந்திருக்குது காங்கிரஸுக்கு, பரவாயில்ல, எ எதிர்பார்த்த அளவுக்கு வந்துட்டு காங்கிரஸுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குது. இதெல்லாம் இப்படியே வந்துட்டு இருக்கும்போது மற்ற மற்ற மாநிலங்களில் வந்துட்டு ஓரளவுக்கு ச சிம்பிளாக நல்ல வளர்ச்சி இருக்குது காங்கிரஸ். இன்னும் இறங்கி வேலை செய்யணும். இந்த தேர்தலில் வந்துட்டு இந்தியா கூட்டணி கூட்டணி வந்துட்டு இவ்வளவு அளவுக்கு வெற்றி பெறதுக்கு காரணம் வந்துட்டு ராகுல் காந்தி அண்டு பிரியங்கா காந்தியினுடைய கடுமையான உழைப்பு தான் காரணம். அதில் அகிலேஷ் யாதவையும் சொல்லி ஆகணும். உத்தரப்பிரதேசத்தில் அவர் வந்துட்டு எ எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு சீட்டை கொண்டுட்டு வந்திருக்காரு. அகிலேஷ் யாதவனுடைய இது ஒர்க் வந்துட்டு நல்ல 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 விதமாக இருக்குது. மோடி வந்துட்டு இந்த கூட்டாட்சிங்கிறது வந்துட்டு மோடிக்கு வந்துட்டு இது ரொம்ப ஒரு ஒரு எப்படி அந்த கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுவார், ஃபா கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண போகிறாரு. இன்றைக்கோ நாளைக்கோ வந்துட்டு இன்றைக்கி நைட்டு வந்துட்டு ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. பட் இவ்வளவு பேர்த்த அந்த லிஸ்ட்டை பார்த்தாங்க, அந்த ம மத்திய அமைச்சர்கள் இணை அமைச்சர்கள் லிஸ்ட்டை பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் பதவி, கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு வந்துட்டு திருப்திப்படுத்தணுங்கிறக்காக அத்தனை பேர்த்துக்கு வாரி வழங்குற மாதிரி தெரியுது. பார்க்கலாம், அது இன்னைக்கு இரவுக்குள்ளே தெரிஞ்சிடும். ஆனால் அப்படியெல்லாம் போயிட்டு ஒரு கூட்டாட்சி வந்துட்டு அமைச்சு அது மோடியோட ஸ்டைலுக்கு வந்துட்டு இவர் அஞ்சு வருஷம் இந்த கவர்மெண்ட்டை கொண்டுட்டு போவாருங்கிற நம்பிக்கை வந்துட்டு எனக்கு குறைஞ்சிடுச்சு. எப்படி இருந்தாலும் போயிடுவார், நடத்திடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. நாயுடு அண்டு நிதிஷ்குமார் மட்டும்தானே பார்ட்னர்னு. அப்புறம் பார்க்க போனீங்கன்னா அப்படியே கூட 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 வந்துட்டு சிராக் பஸ்வான் வந்திருக்காரு, அவர் குமாரசாமி கர்நாடகாவிலிருந்து குமாரசாமி வந்திருக்காரு. இப்படியெல்லாம் அந்த அல்லு சில்லு கட்சிங்களை எல்லாம் வந்து கூட்டணியில் வச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகிறது ரொம்ப மிகப்பெரிய சிரமம். அது இப்போ இப்போதைய நடை இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. காரணம் என்னன்னா அவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? அதை விட இன்னும் குமாரசாமி எல்லாம் கூட கொஞ்சம் ஒரு நிர்வாக திறமை இருக்குன்னு சொல்ல வரலாம். மற்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு தகுதி இருக்குதுன்னே தெரியல. சின்ன சின்ன சிறு கட்சிகள் அதுக்கெல்லாம் வந்துட்டு ஆந்திராவில் பஸ்வான் கட்சி அந்த இவர் கல்ல க கல்யாண் பவனுக்கெல்லாம் வந்துட்டு மந்திரி பதவி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் இப்படியெல்லாம் வச்சு இழுத்துக்கிட்டு போக முடியுமாங்கிறது வந்துட்டு எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. காரணம், நம்மளுக்குள்ளேயே ஒரு ரெண்டு பேர் இணைஞ்சு போக முடியறதில்ல. இவங்க இத்தனை பேர்த்த வச்சுட்டு இணைஞ்சு போகணுங்கிறது வந்துட்டு அது மோடி மாதிரி ஆட்கள் வந்துட்டு ரொம்ப ஷார்ட் டெம்பரான ஆளுங்க. ஆனால் ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை. மோடிக்கு வந்து தலையெழுத்து வேற. இந்த தடவை கடைசி தடவை வந்து நம்ம தோல்வியினுடைய விளிம்பிலிருந்து நம்ம தப்பிக்கணும். இதுக்காக நம்ம யாரை வேணாலும் அனுசரித்து போலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு மோடி வந்துட்டாரு.
மோடியில் நின்னவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்துட்டு பழைய மந்திரிகள் வந்துட்டு நிறையா பேர் தோத்துட்டாங்க. அது மோ மோடிக்கு வந்து மிகப்பெரிய சறுக்கல். ஏன்னா நிறைய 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 பேர், கிட்டத்தட்ட பத்தொம்போது பேர் நினைக்கிறேன், if I'm correct, பத்தொம்போது பேர் வந்துட்டு தோத்துட்டாங்க. அதனால் மோடி வந்துட்டு இந்த இவங்களை எல்லாம் நம்பிட்டு ரொம்ப ஆட்சி செய்யறது மிகப்பெரிய கடினம். என்ன என்னை ஏதோ ஒன்று இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் வந்துட்டு இந்தியா அலையன்ஸ் வந்துட்டு இந்த தடவை அவங்க வந்துட்டு பேராசைப்பட்டு ஆட்சி அமைக்காம போனதுக்கு ரொம்ப நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா காங்கிரஸ் இன்னும் வளர வேண்டிய கட்டத்தில் இருக்குது. இன்னும் ராகுல் அண்ட் பிரியங்கா வந்துட்டு இன்னும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் போயிட்டு அவங்களுடைய எங்கெங்கே அது பண்ணுவாங்க, அது நிச்சயமாக நூறு சதவீதம் அவங்க ஒர்க் பண்ணுவாங்கிற அந்த நம்பிக்கை வந்துடுச்சு. அதனால் அவங்க இன்னும் தெளிவாக வந்துட்டு அவங்க காங்கிரஸை வளர்த்துறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். இப்போ வந்துட்டு ஏதோ ஒரு இவங்கெல்லாம் வந்துட்டு எதிர்பாராமல் நாயுடோ இல்லை நிதிஷ்குமாரோ சப்போர்ட் கொடுத்துருந்து ஆட்சி அமைச்சிருந்தா கூட அந்த ஆட்சி ரொம்ப காலத்துக்கு தாங்காது. ஏன்னா இந்த திமுக இதையெல்லாம் நம்பித்தான் நான் நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்கணும். அதனால் வந்துட்டு அவங்க இந்தியா கூட்டணி வந்துட்டு ஆட்சி அமைக்காமல் போனதுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். அதுக்கு வாய்ப்பே கிடைக்கல, எட்டுல. அது ஒரு வகையில் அப்படி ஒரு கால ஆட்சி அமைச்சிருந்தாங்கன்னா இந்த திமுகவுக்கெல்லாம் மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருந்திருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு பேர் இவங்கெல்லாம் மந்திரி பதவி மந்திரி ஆயிடுவாங்க. மறுபடியும் கனிமொழி வந்துட்டு இப்போ புதுசாக இன்னும் இது வரைக்கும் மந்திரி ஆனதே இல்லை. அவங்க ஒரு கனிமொழி ஒரு மந்திரியாக நம்ம பார்த்துருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. டிஆர் பாலு வந்துட்டு அவர் வெறித்தனமாக இருந்தார், எப்படியாச்சும் நம்ம ஒரு மந்திரி ஆயிரணும் கடைசி காலங்கள். இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு கடைசி எலெக்ஷன் எனக்கு நான் தெரியுது. டிஆர் பாலுக்கெல்லாம் வந்துட்டு இது கடைசி தேர்தல், இந்த கடைசி முறை நம்ம மந்திரியா இருந்துட்டு நம்ம அனுபவிச்சுட்டு போகணும்னு நினைச்சிருப்பாரு. அதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் கடைசிங்கிறதுனா இது இவங்களுக்கெல்லாம் மக்கள் இன்னும் கொஞ்சம் காலத்தில் நிராகரிச்சிருவாங்க. அதனால இவங்களுக்கு வந்துட்டு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ராஜா திமுகனுடைய ராஜா மந்திரி பதவி எதிர்பார்த்து ஏங்கிட்டு இருந்திருப்பாரு. அவருக்கு அவர் பொழப்புலேயே மண்ணு விழுந்துடுச்சு. ஜெகத் ரட்சகன் நம்ம பெட்ரோலியத்துறை பிடிச்சிடலான்ட்டு அவரு கனவு கண்டுட்டு இருந்திருப்பாரு. அவருக்கு அவரு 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 வயிற்றுலையும் மண் அடி மண் விழுந்துடுச்சு. மொத்தத்தில் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு வந்துட்டு இவ்வளவு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு வந்துட்டு என்ன புண்ணியம் இல்லாமல் போச்சு. ஏன்னா இனி வந்துட்டு இவ்வளவு வெற்றி, ஹிமாலய வெற்றி. இந்த வெற்றி ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டப்பட்டெல்லாம் வரல. எல்லா இடத்துலையும் பணத்தை கொடுத்து, ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து, இந்த தேர்தல் கமிஷன் இருக்குது, இந்த வீணா போன தேர்தல் கமிஷன், இந்தி இந்திய தேர்தல் க தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையம், அது வந்துட்டு இவ்வளவையும் வேடிக்கை பார்த்து வச்சுட்டு இந்த ஊழல்வாதிகள் எவ்வளவு ஊழல் பண்ணினாலும் தாங்கிட்டு ஒரு வெற்றி பெறலாங்கிறதுக்கு வந்துட்டு திமுக மட்டுமே சாட்சி. இவங்க வந்துட்டு இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கிட்டங்கிறாங்க. கனிமொழி ஊழல்ல தான் வந்துட்டு ஜெயிச்சிருக்குது. ஏன்னா அவங்க மன மக்களுக்கு பணம் கொடுக்காம இந்த அம்மா ஜெயிக்கவே இல்லை. அதே மாதிரி எங் என்னுடைய தொகுதியிலையும் வந்துட்டு பணம் கண் கூட கொடுத்தாங்க. இதெல்லாம் கொடுத்தும் கூட வந்துட்டு இப்படி வர எல்லா தொகுதியிலும் தயாநிதி மாறன் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு பணத்தை கொடுத்து தான் ஜெயிச்சிருக்காங்க. ஜெகத் ரட்சகன் எல்லாமே பணம் தான். அதனால வந்து பணம் இருக்கிற பணக்காரன் மட்டும்தான் வந்துட்டு ஊழல் பணத்தில் இருக்கிறவன் மட்டும்தான் இனிமேல் எம்பி ஆக முடியுங்கிறத வந்துட்டு இந்த தேர்தல் அழகா நிரூபிச்சிருக்குது. நாற்பதுக்கு நாற்பது என்ன, இன்னும் ஒரு நாற்பத்தி ஐம்பது இருந்திருந்தா கூட ஐம்பது அவங்க தான் ஜெயிப்பாங்க. சரி வச்சுக்குங்க, இந்த ஊழல்லையுமே அந்த மக்களை ஏமாத்தி இப்படிப்பட்ட ஒரு நிதி வந்துட்டு உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு அழிவு வரும். ஏன்னா இன்னைக்கு அது உங்களுக்கு வந்துட்டு தெரியாது, நம்ம வந்துட்டு காசு இருக்குது, அந்த காசை கொடுத்து மக்களுக்கு பாவம் ஏழை மக்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டை வாங்கிடலான்ட்டு இப்படி நீங்க எம்பி ஆகி போய் என்ன இந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னு யாரு உங்களை வந்துட்டு கேட்குறாங்க? இப்படிப்பட்ட ஊழல்ல ஊழல்லையே வந்துட்டு, ஆனா நம்ம நாட்டினுடைய சட்டம், நம்ம நாட்டினுடைய நீதிமன்றம் இதெல்லாம் வந்துட்டு ஊழலுக்கு வந்துட்டு ஆதரவா இருக்குது. அதனால நம்மெல்லாம் எவ்வளவு எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அது கேட்க போறதில்லை. ஆனா ஒரு காலகட்டங்கள் நெருங்கிடுச்சு உங்களுக்கு. ஏன்னு கேளுங்க, உங்களுக்கு வயோதிகம் தட்டிக்கிட்டு இருக்குது. எல்லாரும் கிட்டத்தட்ட மோடி ஏஜில் தான் இருக்கிறீங்க. இப்ப ஸ்டாலினுக்கு கிட்டத்தட்ட ஒரு வயசு ரெண்டு வயசு தான் மோடி விட கம்மியா இருக்கலாம். கிட்டத்தட்ட நீங்க எல்லாம் வந்துட்டு ஒரு பழுத்த பழம் ஆயிட்டீங்க. நான் எப்பவும் சொல்ற மாதிரி தான், அந்த பழங்கள் விழ விழ வேண்டிய நேரங்கள் வந்தாச்சு. உங்களை வந்துட்டு மக்கள் மன்றத்திலிருந்து நாங்கெல்லாம் தோற்கடிக்கவே முடியாது. ஆனா நீங்களா இறைவனோட மன்றத்திலிருந்து நாங்க மன்றாடி கேட்கிறோம். உங்களுக்கெல்லாம் ஒரு காலகட்டங்கள்ல வந்துட்டு இறைவன் உங்களை தோற்கடிப்பான். அந்த நேரங்களுக்கு நீங்க நெருங்கிட்டீங்க. உங்களுடைய நிதி இன்னும் கொஞ்ச காலங்கள் தான் எடுபடும். அதிகபட்சங்கள் இன்னும் ஒரு பத்தாண்டு காலங்கள் திமுகவினுடைய கொட்டம் அடிக்கலாம், கொட்டை அடிக்க முடியும். ஏன்னா இன்னொரு பத்து வருஷ காலம். ஏன்னா நீங்க எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தஞ்சுனா கூட நீங்க மந்திரி பதவிக்கு ஆசைப்படுறீங்க. மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு நிதி இல்லை. எவ்வளவு ஊழல் செஞ்சாலும் சரி, இதே கதிரானந்த் வந்துட்டு துரைமுருகனுடைய மகன் வந்துட்டு எவ்வளவு பெரிய அமௌண்ட்டை பிடிச்சாங்க போன எலெக்ஷன்ல. அதுக்கு என்ன இந்த சட்டம், என்ன வெங்காய சட்டம் என்ன பண்ணிடுச்சு? ஒரு மயிரும் பண்ணல. அவர் மறுபடியும் மீண்டும் எம்பி. அதே வந்துட்டு ப சிதம்பரத்தோட மகன் இந்த மக்களுக்கு என்னத்தை என்னத்தை கிழிச்சிட்டாரு? ஒரு ஒரு வெண்ணையும் ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல. ஆனா அவர் வந்துட்டு இன்னைக்கு ஒரு எம்பி. இப்படிப்பட்ட கேவலமானவங்க. ஜெயிலில் இருந்த ராஜா எம்பி, ஜெயிலில் இருந்த கனிமொழி எம்பி, இப்படித்தான் வந்துட்டு ஒவ்வொரு ஊழல்வாதிகளும் வயிறு எரியுது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒவ்வொரு ஊழல்வாதிகள் தான் வந்துட்டு இன்னைக்கு மீண்டும் மீண்டும் வந்து பதவிக்கு வந்திருக்கிறீங்க. ஜெகத்ரட்சகன் ஏன்னா ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சு வந்தாரா? ஒரு மாபெரும் மனிதன் ஆரம்பிங்கிற ஒரு ஒருவரால் ஒருவர் கை காமிச்சதனுடைய விளைவு வந்துட்டு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன். எங்க இதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு வந்த காசா? கொள்ளையடிச்சு கொள்ளையில வந்த காசு தான், தெரியுதா? இப்படிப்பட்ட ஒவ்வொருத்தர் தொண்ணூத்தி மூணு சதவீத எம்பிக்கள், நான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி மூணு சதவீத எம்பிக்கள் வந்துட்டு மில்லியனர்ஸ். இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க? இந்த நாட்டை சுரண்டி இந்த நாட்டில் இருக்கிற கொள்ளையில வந்துட்டு இன்னைக்கு போய் சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்க ஆட்சி செய்யுங்க, நீங்க போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டு நாடாளுமன்றத்தில் போயிட்டு எங்க மக்கள் வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நீ எது இருந்தாலும் நல்லது செய்ய போறதில்ல, உங்களுடைய சுயநலத்துக்கு தான் நீங்க எம்பி ஆயிருக்கிறீங்க, உங்களுடைய சுயநலத்துக்கு தான் நீங்க எம்எல்ஏ ஆயிருக்கிறீங்க.
பரவாயில்ல, நீங்கள் எல்லாம் போயிட்டு இந்த நாட்டை காப்பாற்றுனா பரவாயில்ல, போய் காப்பாற்றுங்க. ஏ என்னை போன்றவர்களுக்கெல்லாம் இந்த நாட்டு மேலே வந்துட்டு நம்பிக்கை இழந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இது எனக்கெல்லாம் ஒரு புதிதல்ல. ஏன்னா இவங்க போயிட்டு நல்லது பண்ணுவாங்க. எப்போ ஒரு பர்சன்ட் எம்பி நல்ல ஒரு நல்ல நோக்கத்தோட நல்ல சிந்தனையோட நான் இந்த நாட்டுக்காக உழைக்கிறேன்னு ஒரு பர்சன்ட் கூட தேர்வு இல்லை. இதில் வந்துட்டு மோடியினுடைய கொட்டம் அடங்கிருன்னு நினைச்சு அடங்கிடுச்சு. ஏன்னா தேர்தலில் வந்துட்டு என்னைக்கு மைனாரிட்டி வந்ததோ அன்னைக்கே வந்துட்டு மோடியினுடைய கொட்டம் வந்து அடங்கிடுச்சு. இனி வந்து அவர் நினைக்கிற மாதிரி வந்து மோடி வந்துட்டு ஒரு ஒரு பர்சன்ட் கூட அவர் வந்துட்டு அவர் இனி அந்த பழைய நிதில வந்துட்டு அந்த கம்பீரம் அந்த அந்த நிதெல்லாம் இழந்துட்டாரு, கம்பீரத்தை இழந்துட்டாரு. அந்த ராஜ நட, அந்த ராஜ பார்வை, அந்த ஏ ஏழைங்களை ஏமாத்துறதுக்காக ஏதாச்சும் ஒரு ஏழையை வர வச்சு அவங்க காலில் விழறது, இந்த மாதிரி நாடகத்துக்கெல்லாம் வந்துட்டு இது அவருக்கு ஒரு கடைசி இது. அவர் ஐந்தாண்டு காலம் வந்துட்டு இந்த ஆட்சி வந்துட்டு hundred and hundred and one percent இந்த ஆட்சி நடத்த முடியாது. காரணம் வந்துட்டு நம்மளுக்கே தெரியும். ஒரு நம்ம தொழில்துறையில் இருக்கிறோம்னா நம்ம தொழில்துறையில் இருக்கிறவங்களே நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்களே நம்மளுக்கு ஒத்துழைக்கிறது இல்லை. ஆனால் அப்படி ஒரு சூழல் இருக்குது. நம் நண்பர்கள் இருக்கிறோம்னா நம்ம நண்பர்களே வந்துட்டு நாம் எப்போ கெடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு பிஜேபியிலையுமே ஒரு உள்வேலை நடந்துகிட்டு இருக்குது. இந்த மோடியினுடைய அழிவு அங்கே பிஜேபியில இருந்தே தொடங்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதனால வந்து மோடியினுடைய ஐந்தாண்டு காலமெல்லாம் நடத்துறதுங்கிறது ரொம்ப கடினம். அதனால இப்பவே ஆரம்பத்திலேயே நல்லா தெரியுது, சகுனம் கெட்ட சகுனத்திலிருந்து தான் இவர் ஆட்சி ஃபார்ம் பண்றாரு. நூறு சதவீதம் வந்துட்டு இவர் வந்துட்டு ஒரு நிலையான ஆட்சி கொடுக்க முடியாது. அமித்ஷா சொல்லவே வேண்டியதில்லை. அடுத்தது நிர்மலா சீதாராமன் என்ன கதி நிர்கதிங்கிறது தெரியல. அடுத்தது வந்துட்டு இவங்க தானே க பிஜேபின்னா யாருன்னு மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், அப்புறம் இன்னொன்று அந்த காங்கிரஸை தோக்கடிச்ச ஒரு நடிகை, அதுவும் தோத்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால மோடிக்கு வந்துட்டு ஒரு பார்ட்னர் இல்லை. எது ம மதிய உணவுல வந்துட்டு அவர் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பார்ட்னர் இல்லாமல் போயிடுச்சு. அதனால வேதனையோடு தான் வந்துட்டு இந்த க மோடி வந்துட்டு இந்த அரசை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒவ்வொரு நாளும் அவர் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாமல், நம்ம இவ்வளவு செல்வாக்கில் இருந்து நிம்மதி என்ன மெஜாரிட்டி இல்லையேங்கிற அந்த நினைச்சு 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 அவர் வந்துட்டு ஒவ்வொரு நித்தமும் அதே அவருக்கு ஒரு பெரிய நோயா மாறி அந்த மோடி வந்துட்டு மோடிக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நோயை கொடுக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா இதை விட ஒரு பெரிய வேதனை வந்துட்டு தேவையே இல்லை. இப்படியெல்லாம் இவர் ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தனக்கு வந்து ஒரு பத்தாண்டு காலம் ஒரு ரெக்கார்டு பிரேக்குக்காக தான் மூன்றாவது முறையாக பிரதமராக இருந்தேன். அது நேருவுடைய ஒரு நிதியை ரெக்கார்டு பிரேக் பண்ணணுமா. இதுக்கெல்லாம் நாங்கள் மக்கள் தான் கிடைச்சாங்களா, இந்திய மக்கள் தான் கிடைச்சாங்களா நீ பிரதமர் ஆகிறதுக்கு? இந்த பத்தாண்டு காலம் நீ வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஆட்சி கொடுக்க முடியாத ஒரு நயவஞ்சகனா இருந்துட்டு இப்ப போய் இந்த வருஷம் வந்துட்டு ஏழைங்களை பத்தி நீ கவலைப்படுற. இந்த பத்து வருஷ காலம் உனக்கு வந்துட்டு ஏழைங்களே உனக்கு தெரியல. ஏழைங்களை நடுத்தர வர்க்கத்தை உயர்த்த போறாராம். நீ உயர்த்தினதெல்லாம் எங்க எங்க உயர்த்தின? நீ வந்துட்டு அத்தனை அத்தனை இந்திய மக்களையும் வந்துட்டு ஏழையாக்குன, ஏழைங்களை மறுபடியும் ஏழையாக்குன, கீழ் கீழ் மட்டத்துக்கு கொண்டுட்டு போன. இப்ப போயிட்டு நான் நல்லாட்சி கொடுப்பேங்கிற அந்த வார்த்தை சொல்லாத. உனக்கெல்லாம் சொல்ற அருகதை இல்லைன்னு நினைக்கிறேன். என்னமோ உனக்கெல்லாம் உனக்கு ஒரு மரியாதை, நீ வந்துட்டு நாட்டுக்கு தான் பிரதமர், மக்களுக்கு நீ என்னைக்கும் பிரதமர் இல்லைங்கிறத நீ நினைச்சுக்கணும். ஏன்னா உனக்கு மைனாரிட்டி இல்லை, என்னைக்கு மைனாரி சாரி மெஜாரிட்டி இல்லை, என்னைக்கு உனக்கு மெஜாரிட்டி இல்லையோ நீ வந்துட்டு இந்த நாள நாட்டை ஆள்ற தகுதியற்றவன். ஆனா இருந்தாலும் உனக்கு ஒரு பதவி வெறி, நீ போ போய் புடிச்சுக்க, தெரியுதா? இந்த பதவியை வச்சுட்டு நீ இந்த பத்தாண்டு காலம் நாங்கெல்லாம் பார்த்துட்டோம், தெரியுதா? இனியும் போய் நீ ஒரு பெரிய புரட்சி பண்ண போறதில்லை. அப்படி பண்ணினா இந்த மக்களுக்கு நீ பண்ற ஒரு ஏதாச்சும் நீ கடைசி காலத்துல செஞ்சுட்டு போறதா இருக்கு. பத்து வருஷம் முடியாத வந்துட்டு இப்ப கடைசி காலங்கள் உனக்கு வயதும் நீ ஒத்துக்காது. ஏன்னா உன்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் நீ பிரதமருங்கிற அந்த ஒரு நிதியில போயிட்டு நீ ரிட்டையர் ஆகணும்னு நீ நினைக்கிற, அது உன்னுடைய நிதா இருக்கலாம், தலையெழுத்தா இருக்கணுங்கிறக்காக. அதுக்காக எங்கு தலையெழுத்து எல்லாம் வந்து கெடுத்துட்டு நீ போயிட்டு அந்த பதவியில் இருக்கணும்னு நீ ஆசைப்படுற, அது உனக்கு இறைவன் கொடுத்துருக்கிறான். ஆனா ராமருடைய உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல. அதனாலதான் நீ ராமரை பத்தி எதுவுமே பேசல. நீ அவ்வளவு பெரிய கோயிலை நீ வந்துட்டு அங்க கட்டின, அயோத்தியில கட்டின. ஆனா அந்த ராமர் வந்துட்டு உன்னை வந்துட்டு தண்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால உனக்கு வனவாசம் மாதிரி, ராமர் எப்படி வனவாசத்தில் இருந்தாரோ அது மாதிரி உனக்கு இது ஒரு வனவாசம்ங்கிறத நீ மறந்துடாத மிஸ்டர் மோடி. உன உங்களுடைய காலங்கள், இறுதி காலங்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வேதனையோடு தான் உங்களுக்கு கழியும். இந்த ஐந்தாண்டு காலம் நீங்கள் வந்துட்டு ஒரு கூட்டாட்சியில் அரசை நடத்தணும்னு நினைச்சிட்டு தகுதியற்றவர்களையெல்லாம் மந்திரியாக்கி நீ நினைச்ச மாதிரியெல்லாம் இப்படி பண்ணினா இது நீ மக்களுக்கு பண்ற துரோகத்துல மிகப்பெரிய துரோகம். சரி, எப்படியோ ஏதோ ஒன்றை பண்ணி நீங்க ஆட்சி செய்யுங்க. உங்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய மனோபாவம் மக்கள் மக்களாகிய என்னிடத்தில் இருந்துட்டு உங்களுக்கு அந்த நிதை சொல்லக்கூடிய அந்த மன வலிமை எனக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் வந்துட்டு குறுக்கு வழியில் தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. எப்படியோ உங்களுக்கு இது வந்து சட்டம் அனுமதிக்குது நீங்கள்லாம் ஒரு பிரதமராக இருக்கிறதுக்கு. நீங்கள் ஆட்சி நடத்த எப்படியோ ஆட்சி செய்யுங்கள். நாட்டினுடைய பிரதமர் தானே ஒழிய என்னை போன்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் எக்காலத்திலையும் பிரதமர் இல்லைங்கிற வருத்தத்தோட வந்துட்டு இந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இன்னும் மீண்டும் ஒரு முறை சொல்ற, இந்த நாட்டுக்குத்தான் நீங்க வந்துட்டு ஒரு பிரதமரே ஒழிய மக்கள் மக்கள் ஏன்னா ஒரு மெஜாரிட்டி இல்லாமல் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் மக்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு உண்மையான முழு பிரதமராக நீங்கள் வந்து இருக்க முடியாது. ஒரு போலியான பிரதமருங்கிற ஒரு முத்திரையோடு நீங்கள் தாங்கள் ஐந்தாண்டு காலம் வலம் வர வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்பு கரகோப்பியன் நேயர்களுக்கு கடைசியாக ஒரு நம்மளுடைய சேனல் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆதரவு எனக்கு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா மக்கள் மக்கள் மன்றத்தில் வந்துட்டு நம்ம பேசுகிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. தயவு செஞ்சு இந்த கரகோப்பியன் வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்துட்டு உங்கள் கருத்துக்களாக இருந்தால் தயவு செஞ்சு கரகோப்பியன் வாய்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கானை அழுத்துங்க. ரொம்ப thanks. நன்றியோடு.